வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இன்று உலகம் முழுவதுமே எல்லா மீடியாக்களிலும் ஒரு பரபரப்பான செய்தி என்னன்னா, மோடி ட்ரம்ப் உறவு என்ன ஆகும்?
என்ன
இது பற்றி இன்னைக்கு இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எல்லாமே ஒரு குழப்பத்தை உருவாக்குறாங்க, ஒரு பதட்டத்தை உருவாக்குறாங்க. ஏதோ இந்தியா வந்து அமெரிக்காவோட சேரலைன்னா உலகமே அழிஞ்சு போகிற மாதிரி மேலை நாட்டு பத்திரிகைகள் எழுதுகின்றன. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐரோப்பிய பத்திரிகைகள்லாம் ட்ரம்பை குற்றம் சாட்டுது. நமக்கு ஒன்றும் வழங்க மாட்டேங்குது, என்னடா என்ன நடக்குது நாட்டில், உலகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி. அது அதை கொஞ்சம் நீங்கள் இந்த உலக விவரங்கள், இந்த மிலிட்ரி ஸ்ட்ராட்டஜி பற்றி எல்லாம் கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற ஆளுனால ஒரு டிஸ்கஷன் வச்சுக்கலாங்கிறது தான் நம்ம நோக்கம்.
நல்லது தோழர்.
இப்போ உள்ள நிலைமையை கொஞ்சம் முதல்ல சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் நான் என் கேள்விக்கு பதில் சொல்லலாம்.
இப்போ இந்த கரண்ட் ஸ்டேட்டஸில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஒரு பக்கம் உலகம் முழுக்க ஒரு சுற்றி சுற்றி வாராக சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் வார் போய்கிட்டே இருக்கு. இந்த பக்கத்தில் நிற்கலை, நடந்துக்கிட்டே இருக்குது.
இப்போ நிற்கலை
அது மேலான மிகப்பெரிய ஒரு பார்கெயின் ஒன்று ஒரு சைடில் நடந்துக்கிட்டே இருக்குது.
இருக்குது.
ஐரோப்பாவும் அமெரிக்காவும் அந்த யுத்தத்தை வச்சு ஒரு பார்கெயின் நடந்துக்கிட்டே இருக்கு, இரு தரப்புல நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுடைய ஆயுத விற்பனை போ போய்கிட்டே இருக்குது, அதை வச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இஸ்ரேலுடைய
பாலஸ்தீனம் இன்னும் மோசமாக போகுது.
இன்னும் போய்கிட்டு இருக்கு. இதில் வந்து இது மோசமாக இருக்கு.
அதை விட இது மோசமாக இருக்குது. மனசே அது
இதில் இஸ்ரேல் வந்து சத்தம் இல்லாமல் ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கு. அது வந்து ஐரோப்பிய ஊடகங்களும் உலகளவிய ஊடகங்கள் வந்து திட்டமிட்டு மறைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
என்னன்னா, இஸ்ரேல் வந்து காசாவின் மீதான தாக்குதலை தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆ
இஸ்ரேல் காசாவை தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் கொன்று குவிச்சிருக்காங்க. ஆனால் சத்தம் இல்லாமல் பாலஸ்தீனத்தினுடைய இன்னொரு பகுதியான மேற்கு கரையில் ஐம்பது சதவீதத்தை பிடிச்சி முடிச்சிட்டாங்க. அப்போ மேற்கு கரையை பிடிச்சி முடிச்சிட்டாங்கிற செய்தி வெளியவே வரல.
வெளியே
ஆனால் முடிஞ்சிருச்சு. ஏன்னா
அது அதுக்கு ஈஜிப்ட் எகிப்து என்ன பண்ணுறாங்க? எகிப்து கவர்மெண்ட்டு
எகிப்து என்ன பண்றாங்க, அங்க கொஞ்சம் என்ன சொல்றாங்க, நாங்கள் உள்ள விடுங்க, மற்ற எல்லா முஸ்லீம் நாடுகளும் எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி தெரிவிக்கிறாங்களே தவிர அவர்களால் ஒரு ஒரு கான்கிரீட்டான ஒரு டிசிஷன் எடுக்க முடியாம நிலைமையில இருக்கிறாங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேற்கு கரையில பல்வேறு கட்டிடங்கள்லாம் வந்து இஸ்ரேல் இடிச்சு, இவெல்லாம் வந்து அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட கட்டிடங்கள். யாரிட இஸ்ரேல்கிட்ட அனுமதி வாங்காமல் கட்டடம் கட்டப்பட்ட கட்டிடங்கள்னு சொல்லி கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதமான மேற்கு கரைக்கு உள்ளே போய் அதை பிடிச்சி முடிச்சிட்டாங்க. இது வந்து பத்திரிகைகளுக்கு இந்த ஒரு பக்கத்தில் டைவர்ட் பண்ணி விட்டு இன்னொரு பக்கம் நடந்திருக்கக்கூடிய நிகழ்ச்சி. இன்னொரு பக்கம் எடுத்தீங்கன்னா, அலாஸ்காவில் நடந்த புட்டின் ட்ரம்ப்பினுடைய பேச்சுவார்த்தை. உலகமெல்லாம் பத்திரிகைகள் எல்லாம் என்ன எழுதிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, உக்ரைன் சம்பந்தமாக உக்ரைன் வார் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்துனாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதிட்டு இருக்கு. ஆனால் அங்கே நடந்தது அவங்க ரெண்டு பேரும் என்ன நடத்திருக்காங்க யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியாது.
என்ன சொல்லிட்டு இருக்க இப்போ பத்திரிகையில் என்ன வருது, எனக்கு ஆயில நீ எப்படி கொடுப்ப, நான் யூரோப்புக்கு வித்துக்கிறேன், நீ வந்து யூரோப்புக்கு நேரடியாக கொடுக்காத, எனக்கு கூட நான் வித்துக்கிறேன்.
ஓஹோ,
ஆமா அதுதான் டீலு, நீ என்ன வேணாலும் விதிக்கோ, நீ எனக்கு மட்டும் வித்துரு, நான் ஒரு பெர்சன்டேஜ் கமிஷனை வச்சு நான் அங்கே கொடுத்துக்கிறேன். ஆக ஆயிலோ கேஸோ அது நம்ம ரெண்டு பேருக்கும் பண்ணிக்கணும் அப்படிங்கிறமான ஒரு பெரிய ஒரு பேச்சுவார்த்தை தான் அங்கே நடந்திருக்கு. அது அவங்க அதை தான் சொல்கிறாங்க, அமெரிக்கா திருப்பி திருப்பி அதான் சொல்கிறாங்க, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, எனக்கு வந்து அந்த ஒரு பத்துலேருந்து இருபது சதவீதமான அந்த கமிஷனை வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க இன்னொன்று மெயினாக வந்து அவங்க பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா,
அதாவது அமெரிக்க பெட்ரோலிய நிறுவனங்களுக்கு, வர்த்தக நிறுவனங்களுக்கு சாதகமாக வரணும், அவங்க கண்ட்ரோலில் வரணும்.
ஆமாம் ஆமாம் சாதகமாக வேணும் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு, ஏன்னா இத்தாலியில் இருக்கக்கூடிய எக்ஸான் மொபைல்ஸ் வந்து அந்த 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 ஆயில் கம்பெனி வந்து அந்த மொபைல் மொபைல்ஸ் கம்பெனி வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் திருட்டுத்தனமாக ரஷ்யா கிட்ட இருந்தா ஆயில் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. உலகத்தில் இரண்டாவது பெரிய கன்சூமர் கம்பெனி இத்தாலியில் இருக்குது, அது போய்கிட்டு தான் இருக்குது. அப்போ இவங்களுடைய பார்கெனிங் எல்லாமே வந்து அமெரிக்கா தன்னை நிலைநிறுத்தி கொள்வதற்கு, அதாவது வந்து அவரோட பொருளாதாரம் விழுந்துகிட்டு இருக்கு, அதை தக்க வச்சு கொள்வதற்காக தான் அந்த ஒரு சைடில் உழவு உழவுவது வந்து யுத்தங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த உக்ரைன் ரஷ்யா உக்க யுத்தம், இந்த பக்கம் ஆயுதங்களை விற்பது, டாலரை எப்படியாச்சும் மிரட்டி வைக்கணுங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இன்னொரு முறை அவங்க வந்து அது அதனுடைய தாக்கமாக தான் அவங்க என்ன செய்கிறாங்க, இந்தியா, ரஷ்யா, சீனா இந்த மூன்று நாடுகளும் எந்த காரணத்தை கொண்டு ஒன்றாயிடக்கூடாது, இதுதான் அவங்களுடைய டார்கெட். இந்த மூணு நாடுகளையும் பிரிச்சிட்டோம்னா இந்த மூணு நாடுல இந்தியாவையும் இந்தியாவை தான் பிரிக்க முடியும், ரஷ்யாவையும் சீனாவையும் அவர்களால் பிரிக்க முடியாது.
ஏற்கனவே பிரிஞ்சிருக்கு, ஏற்கனவே பிரிஞ்சிருக்கு, அதை மெயின்டைன் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம் இப்போ ரஷ்யாவையும் சீனாவையும் அவர்களால் பிரிக்க முடியாதுங்கிற முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. இன்னும் ஒன்றை பண்ணாலும் நடக்காது. அப்போ இருக்கிறத இந்தியாவை தான் பிரிச்சாகணும். அப்போ இந்தியாவை பிரிப்பதற்கு அவங்க வந்து எடுக்கக்கூடிய அந்த டாக்டிக்ஸ் தான் ஒரு சைடில் வந்து அவங்க வந்து டேரிஃபு அந்த மாதிரி போட்டு பண்ணுறது, ஒரு பக்கம் இந்தியாவை புகழ்கிற மாதிரி ஒரு நாலஞ்சு பேரை விட்டுட்டு மோடியை வந்து புகழ்ந்து தள்ளுறது, ஒரு பக்கம் டேரிஃபை போட்டு மிரட்டுறது, இன்னொரு பக்கம் நேரடியாக பாகிஸ்தான் அரசாங்கத்தினுடைய ஆசிஃப் முனீரோ வச்சு அவர்கள் தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி பாகிஸ்தானுக்கு நேரடியான சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த பக்கத்தில் இந்த பக்கத்தில் பங்களாதேஷையும் அவங்க வந்து முழுக்க முழுக்க கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டாங்க. கண்ட்ரோலுக்கு எடுத்து இந்தியாவுக்கு இரண்டு பக்கமும் நெருக்கம் நெ ஒரு நெருக்கடியை கொடுத்து இராணுவ நெருக்கடி மூலம் பணிய வைப்பது. அப்போ மும்முனை தாக்குதலாக பார்க்குறாங்க. இந்தியாவை இராணுவத்து இராணுவ பலம் மூலம் ரெண்டு பக்கமும் நெருக்கிறது, அதன் மூலம் பணிய வைக்கிறது, இல்லை இவனை மோடி அவர்களை வந்து புகழ்பாடி பணிய வைக்கிறது, இல்லை இந்த மாதிரி டேரிஃபை போட்டு இதன் மூலமாக பணிய வைக்கலாங்கிற மாதிரி உக்தியில கையாளுறாங்க. ஆனால் இந்த மூன்று டாக்டிக்ஸ்லையும் அமெரிக்கானால வெற்றி பெற முடியாது.
ஓஹோ, ஆ
ஏன்னா இங்கே கூடிய இருக்கக்கூடிய முதலாளிகளுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் வந்து நிச்சயமாக இந்த முதலாளிகளை பாதுகாக்கிறது தான் முடிவு பண்ணும். அப்படி பண்ணும்போது இன்றைக்கான சூழல்ல இவர்கள் வந்து ட்ரம்ப் பக்கம் போவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம் குறையாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் தோழர்.
இல்லை இல்லை அதில் ஐரோப்பிய நாடுகளுடைய பத்திரிகைகள் ஒரு மாதிரி எழுதுது, அமெரிக்காவில் வரக்கூடிய பத்திரிகைகள் வேறு மாதிரி எழுதுகிறாங்க. இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள்லாம் வந்து ட்ரம்பை விமர்சித்தாலும் ஐரோப்பிய நாடுகளுடைய ஒற்றுமை இல்லாததுதான் ட்ரம்பினுடைய வெற்றிக்கு குறைவாக வாய்ப்பு குறைவாக இருக்குன்னு அவங்களுக்கு இடையில ஏதோ கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரி ஒரு இது பண்ணுது. ஆனால் ஐரோப்பிய நாடுகள் நேரடியாகவே ட்ரம்பை விமர்சிக்கிறாங்க. நீ வந்து இந்தியாவை விரட்டிட்ட, நீ சீனா பக்கம் தள்ளிட்ட, அது தப்பு, அவங்க பெரிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவை புகழ்ந்து எக்கனாமிக்ஸில் இப்போ எழுதியிருக்காங்க. அப்போ இது என்ன பிரச்சனைன்னு கேட்டால், ஐரோப்பாவும் அந்த குரூப் செவன்னு சொல்லக்கூடிய நார்த் அட்லாண்டிக் அந்த கூட்டு இருக்கு பாருங்க, இது இன்னைக்கு கொஞ்சம் நிலைமையில் வந்து ஒரு புரியாத நிலைமையில் இருக்குது.
ஜி சார்,
அவங்களுக்குள்ள நிறைய அபிப்பிராய பேதங்கள் இருக்குது. இப்போ ரெண்டாவது என்னென்னா, இவர் அமெரிக்காவும் சரி ஐரோப்பாவும் சரி மோடியை வந்து மிரட்டி தங்க பக்கம் இழுத்து விடலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா அது தப்பு. அது நடக்கவே நடக்காது, நடக்கவே நடக்காது.
நடக்கவே நடக்காது.
என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய கார்பரேட் நலன் வந்து பாதுகாக்கப்படணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்பரேட் நலன். நீங்கள் பத்திரிகை படிச்சீங்கன்னா வேடிக்கையான செய்திகள்லாம் வருது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி என்ன சொல்கிறாரு, ஒருத்தர் ஏன் வரி போட்டோம் தெரியுமா உங்களுக்கு? இந்தியாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் முதலாளிகள் பல ஆயிரம் கோடி சம்பாத்தியம் பண்ணிட்டாங்க, அநியாய விலைக்கு விற்று சம்பாத்தியம் பண்ணிட்டாங்க, ரஷ்யாட்டிலேருந்து குறைஞ்ச விலைக்கு வாங்கி எக்க சம்பாத்தியம் பண்ணிட்டாங்க, அதுக்கு நாங்கள் இந்த வரியை போட்டு அதை குறைக்கிறோம். அதாவது அமெரி ட்ரம்ப்பு வந்து மோடி செய்யாதது அவர் செய்கிறாராம், பணக்காரர் மீது வரி விதிக்கிறாராம்.
அவர் சார்.
என்னடா நீங்கள் கதை பேசுகிறீங்க?